Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அடுத்தடுத்து ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா மூன்று திரைப்படங்கள் ஒரு ஹேட்ரிக் ஆயிரம் கோடி வசூல் கொடுத்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதற்கான ஒரு வேலையை தான் ரஜினி சார் சைலண்ட்டாக ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம யாருக்குமே தெரியல, அதை தான் நம்ம இங்கே பிரேக் பண்ண போகிறோம். ஸோ ஹேட்ரிக் திரைப்படங்கள் ஆயிரம் கோடி வசூல் அப்படின்றது ஒரு மெகா பிளான், ஒரு பெரிய ஸ்கெட்ச் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஷாருக் கானால அது சாத்தியப்படுத்த முடிஞ்சது. போன வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பத்தான், ஜவான் ரெண்டு படங்கள் அடுத்தடுத்து ஒரே வருஷத்துல ஆயிரம் கோடி வசூல் கொடுத்து அவர் வந்து பிரமிக்க வச்சிருந்தார் பாக்ஸ் ஆஃபீஸர். ரஜினி சார் அதுக்கும் ஒரு படி மேல போய் மூணு படங்கள் அடுத்தடுத்து நம்ம ஆயிரம் கோடி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றதான் இப்ப அவர் யோசிக்கிறாரு. என்னைக்குமே நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரி ஒரு பெருமை மிக்க ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதுல ரஜினி சார் செய்யற சாதனைகள் அதெல்லாம் நீங்க லிஸ்ட் பெருசா போட்டுனே போகலாம். அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா இப்ப இந்த விஷயத்த கையில எடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்ப தமிழ் சினிமால இன்னும் ஆயிரம் கோடி ஏன் இன்னும் தரல அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டே இருக்கு. ஸோ கன்னடா இண்டஸ்ட்ரி கொடுத்துட்டாங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரி கொடுத்துட்டாங்க, ஹிந்திலேயே வந்தாச்சு. அப்ப தமிழ் மட்டும் தான் இன்னும் பாக்கி. அப்ப இன்னைக்கு தேதிக்கு யார் வந்து ஆயிரம் கோடி கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னாக்கா பொட்டன்ஷியல் ரஜினி சாருக்கு மட்டும் தான் சாத்தியம். அதனால தான் அவர் இப்ப இந்த ஒரு பிளான் போயிருந்துருக்கு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இப்ப அடுத்து தலைவர் நூத்தி எழுபத்தொன்னு லியோ படமே ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பின்பம் கட்டமைக்கப்பட்டிருந்தது. அது உண்மையோ பொய்யோ, ஆனா அது வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த படம் வந்து சரியா போகல பாக்ஸ் ஆஃபீஸ்ல. அப்ப லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரெஷர் இருக்கு. அந்த ப்ரெஷர் அப்படியே ரஜினி சார் யூஸ் பண்ணிட்டார். ஸோ அப்ப அவர் ஆட்டோமேட்டிக் என்ன நினைப்பாரு, போன வருஷத்துல போன படத்துல நம்மளால சாதிக்க முடியலன்னா இந்த படத்துல நம்ம கண்டிப்பா சாதிச்சே ஆகணும், இல்லைன்னா நம்மளுடைய சினிமா கெரியர் ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறிடும் அப்படின்ற ஒரு கட்டத்துல இப்ப லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இருக்காரு. அதை கரெக்டா ரஜினி சார் அடுத்த படம் அவர் கையில கொடுக்கவே கண்டிப்பாக அவர் வந்து எப்படி இப்ப ஜெயிலர் திரைப்படத்தை வந்து நெல்சன் ஒரு பெரிய கம்பேக் கொடுத்தாரோ அந்த மாதிரி இப்ப லோகேஷ் கனகராஜ் அவர்களும் பெருசா கொடுப்பாரு, ஒரு பெரிய கம்பேக் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. அது ஒரு ஆயிரம் கோடி கண்டிப்பா அடிக்கும் அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்துன ஒரு விஷயம். ஏன் நான் இன்னும் அது ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் பிலீவ் பண்றேன்னா அந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஏன்னா இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க கொடுக்கும் போதே நீங்க இந்த படத்தை ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட். அந்த படத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா ஏற்கனவே அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து ஒரு அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூலுக்கு வச்சிருச்சு. ஸோ அது மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு ரைஸ் ஆயிடும். நீங்க படத்தோட பட பூஜை போட்டனாலே அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் இருக்கும். ஏன்னா நெல்சனுக்கும் அந்த ப்ரெஷர் இருக்கும். முதல் பாகம் வந்து ஒரு அறுநூறு கோடி அடிச்சிருச்சுனாக்கா ரெண்டாவது பாகம் ஆயிரம் கோடி அடிக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நீங்க வந்து பாகுபலி எடுத்துக்கலாம், கேஜிஎஃப் எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டார்கெட் நம்மளால அடிக்க முடியும். Two point O just miss ஆயிடுச்சு. ஆனா இந்த முறை வந்து நெல்சன் வச்சு செகண்ட் பார்ட் வந்து கண்டிப்பா சன் பிக்சர்ஸ் அது ஒரு பெரிய ஹிட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப சன் பிக்சர்ஸ் முழுசா அந்த வேலையை இறங்கியிருக்காங்க. ஸோ நெல்சன் அவர்களுக்கு அந்த தாட் கண்டிப்பா இருக்கும்.
ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துருக்கிறது இப்போ அட்லி அவர்கள் கூட இப்போ திடீர்னு பேச்சுவார்த்தையில் ரஜினி சார் ஈடுபட்டிருக்காரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஆயிரம் கோடி கொடுத்த ஒரு டேரக்டர். இவங்க ரெண்டு பேருமே வந்து கொடுக்க போறாங்க. ஆனால் அவர் ஆல்ரெடி ஷாருக் கான் வச்சு ஜவான்ற ஒரு படம் ஆயிரம் கோடி கொடுத்துட்டாரு. ஸோ இப்போ அவர் கையில் அடுத்த ஒரு ப்ராஜெக்டை கொடுக்கும்போது அந்த ப்ரெஷர் கண்டிப்பாக மீண்டும் வந்து அட்லிக்கு இருக்கும். ஏன்னா ஷாருக் கான் வச்சு ஆயிரம் கோடி கொடுத்துட்டாரு, அவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரெஷர் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது அவரோட படம் எந்த அளவுக்கு வசூலை குவிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க அந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ அவரும் வந்து ஒரு பக்கம் யோசிக்கும் போது ஷாருக் கான் வச்சு ஆயிரம் கோடி கொடுத்துட்டோம், அப்போ ரஜினி சார் வச்சு நம்மளால எவ்வளவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அப்ப அவரோட பொட்டன்ஷியலுக்கு எவ்வளவு கொடுக்க முடியும், கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் கோடி அது கொடுத்தாதான் நமக்கு வந்து ஒரு கெத்தா இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரெஷர் அவரும் ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ ரஜினி சார் நேக்கா பத்தினாக்கா ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. ஸோ நெல்சன், லோகேஷ் கனகராஜ், அட்லி மூணு பேருக்குமே அந்த ப்ரெஷர், அந்த ஒரு பாரத்தை தூக்கி அவங்க தலையில வச்சுட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து காலில் சக்கரம் கட்டின மாதிரி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா இந்த படங்களை பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு லெவல், நான் என்ன சொல்றேன், மூணு படங்கள் அடிக்கலாலும் பரவாயில்ல, ரெண்டு படம் அடிச்சா கூட போதும். நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரெண்டு ஆயிரம் கோடி அடிச்சாலே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.